சிங்கப்பூரின் முன்னோடிகளை நினைவுகூர கட்டப்பட்டு வரும் நிறுவியோர் நினைவகத்தின் இரண்டாவது முன்னோட்டக் கண்காட்சியை மக்கள் அக்டோபர் 31ஆம் தேதி முதல் 2026 மார்ச் 29 வரை தேசிய கலைக்கூடத்தின் நகர மண்டப அரங்கில் காணலாம். பார்வையாளர் மட்டுமல்ல, சிங்கப்பூரின் பல்லின பண்பாட்டு உருவாக்கங்கள் என்பதே இக்கண்காட்சியின் தலைப்பு.
ஒரு ஒன்றிணைந்த சிங்கப்பூரை எப்படி உருவாக்குவது என்பதை இந்த கண்காட்சி எடுத்துக்காட்டுகிறது. இந்த கண்காட்சியில் நாங்கள் பார்வையாளர்கள் மட்டும் அல்ல, சிங்கப்பூரர்கள் என்பதை எடுத்துக்காட்டுகிறது.
பல்லினச் சமூகத்தை ஒன்றிணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தவை 1959இல் தொடங்கப்பட்ட அநேக ராகம் ராக்யாட் வெளிப்புற இலவச இசை நிகழ்ச்சிகள். அவற்றை அக்காலத்தில் கலாச்சார அமைச்சு ஏற்பாடு செய்தது. அவற்றை உயிரோவிய வடிவில் உயிர்ப்பிக்கிறது இக்கண்காட்சியின் தொடக்க அங்கம். அந்நிகழ்ச்சிகளில் நடனமாடிய புகழ்பெற்ற நடனமணியும் மருத்துவருமான டாக்டர் உமாராஜன் தம் நினைவுகளை பகிர்ந்து அந்த அங்கத்தின் உருவாக்கத்திற்கு வித்திட்டுள்ளார்.
இங்கே ஒரு நாடு என்று சொல்றோம்னால் அதற்கு முக்கிய காரணமாக இந்த மாதிரி அநேக ராகம் நிகழ்ச்சிகள் மக்களை ஒன்று கொண்டு வந்து கலாச்சாரத்தின் மூலம், கலையின் மூலம் அவர்களை ஒன்று சேர்த்து அவர்களின் எண்ணங்களை ஒன்றாக்கி அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலையில் வந்திருக்கிறோம்.
ஒரு கண்காட்சிக்கு வந்தோம்னா பார்த்து படிச்சுட்டு போவோம். ஆனா அதற்கு மேல வந்து இது ஒரு முன்னோடி கண்காட்சியா இருக்கிறதால, அதாவது பைலட் எக்ஸிபிஷன் சொல்றோம். இந்த மாதிரி இந்த பல்லின பண்பாட்டு என்னும் ஒரு தலைப்பை பற்றி மக்கள் வந்து சேர்ந்து கலந்து உரையாட வேண்டும். அதற்கு வந்து நம்ம வந்து நோ ஸ்ட்ரேஞ்சர் டேஞ்சர், அதாவது இந்த மாதிரி ஒரு கை பட்டையை வந்து ஒரு ரிஸ்ட் பேண்டை வந்து நீங்க கட்டியிருந்தீங்கன்னா மற்றவர்கள் இங்க வந்து வருபவர்களும் இந்த மாதிரி இந்த கைப்பட்டை போட்டிருந்தாங்கன்னா நீங்க அவர்களை வந்து அணுகி அவர்கிட்ட வந்து பல்லின கலாச்சாரத்தை பத்தி பேசலாம். ஏன்னா இந்த மின்னலக்க சுவர்ல வந்து நம்மளுடைய குடிமக்கள் திட்டப்பணி, அதாவது ப்ரொஜெக்ட் சிட்டிசன்ஸ், அதுல 8 பேரை நம்ம இந்த நேர்காணலை நீங்க இங்க பார்க்கலாம். அவர்கள் வந்து நம்ம சிங்கப்பூர் குடிமை உரிமை பெற்றவர்கள், முதல் மில்லியன்னு சொல்றோம். அவர்களுடைய கதைகள், அவர்கள் வந்து என்னென்ன இலக்குகளை வந்து வைத்து சிங்கப்பூர்ல வாழ்ந்தார்கள், அவருடைய பயணம், இதை பற்றி இங்கு வந்து நீங்கள் பார்க்கலாம்.
இக்கண்காட்சிக்கு அனுமதி இலவசம். மேல் விவரங்களுக்கு இந்த இணையதளத்தை நாடலாம்.